Pongalur Manikandan, Admk Taveka PMK கூட்டணி சாத்தியமா?
இல்லைங்க, அதாவது ஒரே நேர்கோடான பார்வை. ஒன்று வந்து பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்கிற பார்வை அதிமுகவுக்கு முழுமையாக உண்டு. இதுல வந்து இம்மி அளவு கூட அதுல வந்து சமரசமே தேவையில்லை, சமரசமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்காது. அதே போல திமுக வாழ்நாள் எதிரி. அப்போ இரண்டையும் வீழ்த்துவதற்கான முயற்சி. ஒன்று வந்து திமுக அணியில் இருக்கிற எல்லோருமே அவர்கள்
சார், நான் பாஜக பொங்கலூர் மணிகண்டன் சார், நான் பாஜகவை பத்தி கேட்கவே இல்லை. பாமக தவெக அதிமுக கூட்டணி சாத்தியமா அப்படின்னு.
புரிஞ்சு புரிஞ்சுங்க இல்ல புரிஞ்சு. அதாவது பாமக பொறுத்தவரை இல்லைங்க, ஒரு சமூக நீதிக்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம். நீங்க அந்த கட்சியை குறித்து பல முரண்பாடு கருத்துக்களை யார் பேசினாலும் டாக்டர் ராமதாஸ் ஐயா மாதிரி சமூக நீதிக்காகவும் சமூக சீரத்துக்காகவும் பேசிய தலைவர்கள் யாருமே இல்லை. இப்போ அந்த தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகின்ற விஷயம் என்னன்னா, திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும். திமுக மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு பக்கம் உருவாக்கி இருக்கிறது. எனவே அதிமுகவுக்கு என்ன நோக்கமோ அதே நோக்கம் தான் பாமகவுக்குங்க. அப்போ பாமக என்ன விரும்புகிறதோ அதைத்தான் அதிமுக விரும்புறதுங்க. அப்போ அதிமுக பாமக இணைய வேண்டும் என்பதில் அந்த கட்சியும் சரி இந்த கட்சியும் சரி யாருக்கும் முரண்பாடு கருத்து இல்லை. இப்போ கட்சிக்குள்ள முரண்பாடு இருந்தால் மட்டும்தான் கூட்டு சேர சிரமங்க. இப்போ முரண்பாடான கருத்துக்கள் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லைங்கிற போது அது இயற்கையாகவே அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ திரு விஜய் அவர்களும் திமுகவை தான் தன்னுடைய அரசியல் எதிராக குறிப்பிடுகிறார். அதிமுகவும் அதே நிலைப்பாடு தான். அப்போ எல்லோருமே திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு ஒற்றை புள்ளியில இணைய வேண்டிய காலத்தின் கட்டாயம் வந்திருக்குங்க
அப்போ விஜயும் அதிமுகவும் சேர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்றீங்க
சார். வேற வழி என்ன சார்? நீங்க ஒண்ணுல திமுகவை வீழ்த்துவதற்கான அனைத்து யுக்திகளையும் எல்லோரும் எடுத்தாக வேண்டும். தப்பி தவறி கூட திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கமே. அப்போ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் தனித்தனியாக போட்டியிட்டால் என்ன ஆகுங்க? நிச்சயமாக திமுக வாய்ப்பு வந்துருங்க. அப்ப அந்த வாய்ப்பை ஒருபோதும் திமுகவுக்கு அளித்து வரக்கூடாது என்பதுல உறுதியாக எல்லாமே இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இணைப்பான அந்த முயற்சியில யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒன்றுபடுவதுதான் காலத்தின் கட்டாயம். அந்த முயற்சியில நிச்சயமாக எல்லோரும் இரு வருவார்கள் தான் நம்புகிறேன் நான்.
மணிகண்டன். தனியார் நாளிதழ்ல ஒரு செய்தி வந்துச்சு, அதிமுகவிடம் விஜய் நிறைய சீட்டு கிளைம் பண்றாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முரண் வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு, அதிமுகவோடு கூட்டணி கிடையாது, நிராகரிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அதிமுக தவெக இணையும் அப்படிங்கிற பார்வை எப்படி நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்வைக்கிறீங்க?
சார், அதே தனியார் நாளிதழ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக கொங்கு நாடு என்கிற தனி மாநிலம் பிரியும் என்று ஒரு பெரிய செய்தி வெளியிட்டது. நாடு பூரா பரபரப்பாச்சு, நிறைய விவாதம் பண்ணோம். அப்போ அந்த நாளிதழை பொறுத்தவரையில தேவையற்ற செய்தி வெளியிடுறாங்க. உண்மையில் திமுக என்கிற ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கான முயற்சியை எப்படி செய்ய போறாங்க, எப்படி இயங்க போறாங்க என்பதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுங்க. நீங்க ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஓர் ஓரிரு மாதங்களிலேயே
சார், இல்ல இல்ல அவங்க அந்த புள்ளியில தான் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசினாங்க சார், அந்த புள்ளியில தான் பேசினாங்க. பட் அதுக்கு விஜய் மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க வெற்றி கழகம்.
சார் இல்ல சார், அதுல அது சரி இல்ல அது சரிங்க. எண்பது தொகுதி நூறு தொகுதி என்றெல்லாம் அந்த நாளிலே பேசுறது அபத்தம் இல்லைங்களா? இப்போ யாருமே அது குறித்து பேசாத போது பேசியதாக செய்தி வெளியிடுறது தவறுங்க. அதுதான் தவறக்க மறுத்துதுங்க. இப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்கு மேல இருக்குங்க. அந்த ஓராண்டுக்கு முன்பாக தேர்தல் அறிவித்த பிறகு ஓரிரு மாதம் முன்பாக நிச்சயமாக எல்லோரும் இணைந்து ஒரு மையப்புள்ளியை இணைவாங்க.
சார்?
அந்த மையப்புள்ளி என்னன்னா திமுக ஆட்சியை.
ஒரு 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 விஷயம் சார், ஒரு ஒரு விஷயம், புஷி ஆனந்த் எதிர்க்கிறார் சார், அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட கூட்டணியில தான் அவர் விருப்பம் தெரிவிக்கிறார். இந்த நேரத்துல அதிமுகவோடு வரும் அப்படிங்கிறத நீங்க எந்த புள்ளியில சொல்றீங்க?
இல்ல சார், நான் என்ன நினைக்கிறேன்னா எல்லோரும் இணைந்து திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும். திமுக என்கிற மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும்.
அது முடியுமான்னு தான் கேட்கிறேன், அது சாத்தியமா?
ஏன்னா அந்த இல்ல முடி சார் எல்லாமே முடியும் முடியுங்க. முடியாத வாழ்க்கையில எதுவுமே இல்லை. இப்ப நீங்க ஒன்றும் இல்லை சார், திமுக கூட்டணியில் கூட இன்னைக்கு
அப்ப அப்ப ஏன் சார் சார் அப்ப ஏன் சார் பாஜகவை சேர்த்துக்க மாட்டீங்க? பாஜக சேர்த்தா இன்னும் வலுவாகுமே திமுக எதிர்ப்பு.
இல்ல சார், பாஜக அது பல வகையில முரண்பாடுகளை பலதை உருவாக்குதுங்க. அது ஒத்து போகாத இயக்கம் முடிவு பண்றாங்க. இன்னொரு விஷயம் சார், திமுகவிலேயே கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக, அதாவது மதிமுக தவிர எல்லோரும் முரண்பாடான பேச்சுக்களை பேசிக்கொண்டே வர்றாங்க பாக்குறீங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலவுவதாக கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரியான முரண்பாடோடு எப்படி கூட நீங்க நிக்க முடியுங்க? நிச்சயமாக திமுக ஏன் நிற்க வாய்ப்பு இல்லைங்க. திமுக அணி பிளவுபடும். திமுக அணி இந்த மாதிரி நிற்க வாய்ப்பே இல்லை. எனவே அந்த அணியை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு அதிமுக உண்டு.
ஆனா பொங்கலூர் மணிகண்டன் சார் பொங்கலூர் மணிகண்டன் சார் வைக்கக்கூடிய அந்த கூட்டணி கணக்கு இருக்குல்ல, பாமக, தவெக, விசிக, கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் அதிமுக இணைத்து ஒரு கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிறது சாத்தியமானதா சார்?
இப்போ இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட சார் இல்ல என்னோட சார் நீங்க ஒண்ணும் இல்லை சார், இது வந்து மக்கள் விருப்பம் சார். மக்கள் இல்லைங்க, கட்சிகளை தாண்டி அதிமுகவோடு எல்லா சார் இல்ல அதுதான் சார் சார் எப்பவுமே
மக்கள் விரும்புவாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரும்புவாரா?
இல்ல இல்ல மக்கள் விருப்பம் என்னவோ அதைத்தான் நிச்சயமாக கட்சிகளும் கடைபிடிக்குங்க. இப்ப நீங்க பாமகவோ தவெகவோ இல்ல அதிமுகவோ மக்களுக்கு விரோதமாக
இல்ல, அப்படியே விரும்பலாம். அப்படியே விரும்பினா கூட சீட் ஷேரிங்ல பிணக்கு வருமா இல்லையா? கடந்த மக்களவை தேர்தலில் பாமக அதிமுக நிகழ்ந்தது அதுதானே சார்.
சார் அது பெரிய சார் சார் நீங்க அப்படி பாத்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் இருபத்தஞ்சு தொகுதிகளை கேட்போம் என்று விசிக சொல்லுங்க. விசிக நிச்சயமாக குறைவான தொகுதிகளை வாங்காது. அப்போ அதே மாதிரி எல்லா கட்சியிலும் வந்தா கூட அதை பேசி தீர்ப்பாங்க, அது பிரச்சனையா இல்ல. ஒரே இலக்கு திமுக வீழ்த்துவது இலக்கு, அதுதான் முக்கியம் இல்லையா? சீட் ஷேரிங் முக்கியமா இல்ல. இப்படி அங்க எப்படி மோடி எதிர்ப்புங்கிற புள்ளியில எல்லாமே ஆறு சீட் வாங்கி ஒப்புதல் கொடுத்தாங்களோ அது மாதிரி திமுகவை வீழ்த்துகிற ஒரு இலக்கில் எல்லோரும் இணைவார்கள். அந்த இணை இணைப்புல எந்த சிக்கல் வந்தாலும் பேசி தீர்ப்பாங்க
எல்லோரும் இணைவார்கள், எல்லோரும் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை ஏற்று எப்படி இணைவார்கள் அப்படின்னு சொல்றீங்க. பதினோரு தோல்விகள் தொடர்ந்து வந்திருக்கு, என்ன ரெக்கார்டு இருக்கு?
சார். இதுல ஏன் சந்த சார் நீங்க எந்த தோல்வி வந்தாலும் அதிமுக தான் இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை அதிகமாக வைத்திருக்கிறது. அதை குறைவான வாக்குகளை யாராலும் திமுகவை வீழ்த்துவது சிரமம் சார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அதிமுக யாராலும் செய்ய முடியாது சார். அது நிதர்சனமான உண்மை, எல்லோரும் தெரிஞ்சு. இப்போ ஒண்ணும் இல்லை சார், திமுக ஏன் எல்லா கட்சியும் போறாங்க, மோடி எதிர்த்து போடு.
மணிகண்டன் சார், விஜயுடைய விஜயுடைய இலக்கு தனித்த ஆட்சி.
அப்போ திமுக சொல்லுங்க சார்.
எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய அந்த சொற்ப இடங்களை தொகுதிகளை ஏற்றுக்கொள்வாரா விஜய்?
இல்ல சொற்பனையே சொல்றீங்க. ஒவ்வொரு கட்சிகளும் திருப்தி திருப்தி அடையக்கூடிய அளவில் தொகுதிகளை ஒதுக்கி அதிமுக திமுக வீழ்த்தும்
அப்போ பிப்டி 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 கொடுப்பாங்களா சார்? பிப்டி கேட்கிறாரு சார், பிப்டி பர்சன்டேஜ் கேட்கிறாரு, கொடுப்பாங்களா?
சார். அதனால சார் அதை நானு வெளிப்படையா பேச முடியாதுங்க. ஆனாலும் எந்த கட்சியுமே திருப்தி இல்லாத வகையில
இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல பாதி பாதி தவெக அதிமுக கொடுக்க முடியுமா?
இல்ல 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 அதிமுக சார், அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் அந்த வகையில் தான் நிச்சயமாக போட்டியிடும்.
எந்த நம்பிக்கையில்
அதே சமயம் எந்த கூட்டணி கட்சிகளுக்கும் மனச்சோர்வு இல்லாமல் தொகுதி பங்கீடு பங்கீடு செய்து நிச்சயமாக தேர்தலை சந்தித்து திமுக வீழ்த்துங்க. இதுல எந்த பிரச்சனையுமே இல்ல.
சார் தனித்து ஆட்சி அமைக்கும்னு சொல்றீங்க?
நீங்க கோபாலகிருஷ்ணன் சார் இருக்கிற
பதினோரு தேர்தல்கள்ல ஒரு தேர்தல்ல நீங்க அதை காட்டியிருக்கலாம்ல சார். எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் நிரூபித்திருக்கலாம்ல.
சார், நீங்க பதினொன்னு செய்யுங்க. திமுக சார், நீங்க திமுகவிலும் திமுக மாதிரி அல்லது அதிமுக எதிரிகள் மாதிரி நீங்க தயவு செஞ்சு நீங்களும் சொல்லாதீங்க. அதாவது அதிமுக பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு தவிர தோல்வியே அல்ல சார்.
சந்தேக சந்தேகம் தான் சார். இல்ல சார், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகள் இல்லை அப்படிங்கிற ஜெயலலிதாவுடைய ஸ்டாண்டை இன்னைக்கு ஸ்டாலின் எடுத்திருக்கிறார் சார்.
இருபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய வெற்றி
அதனாலதான் அந்த கேள்வி வருது.
சார், மிகப்பெரிய தவறு சார். நீங்க ஒண்ணு இல்லை சார், மக்களே திமுகவை தோக்கடிப்பாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பாருங்க, சட்ட ஒழுங்கு, பாலியல் வன்கொடுமை என்று திமுக உருவாயிட்டே இருக்கு சார்.
ஏன் ஏன் சார்? இல்ல சார், ஏன் ஏன் சார் எப்படி அதுக்குள்ள என்ன லாஜிக்ல தோற்கடிப்பாங்கன்னு சொல்றீங்க?
சார் நீங்க சார் வெறுமனே சார் ஒரு வெறுமனே கட்சிகள் சேர்வது மட்டுமல்ல, ஆளுகிற தரப்பு என்ன தவறு செய்யறதோ அதை பொறுத்தான் மக்கள் மாத்தி போ வாக்களிப்பாங்க. அந்த அந்த நிலை இன்றைக்கு திமுக மீது அளவுக்கு அதிகமா இருக்கு சார். நீங்க இதுல கோபாலகிருஷ்ணன் சாருக்கு சந்தேகம் வேண்டாங்க சார்.
ஒரு
இன்னைக்கு திமுக வேண்டாம் என்று சொல்வதற்கு எல்லா காரணமும் உண்டு. அந்த காரணத்தோடு யார் வேண்டும் என்று தீர்மானிக்கிற அளவுக்கு அதிமுக பலம் பொருந்தி இருக்குங்க
சரி சார், திரு சார் ஸ்டாலின் வேண்டாம் சொல்றதுக்கு நீங்க நிறைய காரணங்களை முன்வைக்கலாம். இபிஎஸ் வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? எல்லாரும் இபிஎஸ் பக்கம் தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஏன் காரணம் சொல்றீங்க?
சார். ஏன் அப்படி சொல்றீங்க சார்? இதுவரை சார் இதுவரை ஆட்சி செய்த முதலமைச்சர்லேயே மிகச்சிறந்த ஆட்சி கொடுத்தவர் எடப்பாடியார் தான். அது மாற்றுக்கிறதே இல்லை. அது நீங்க காமராஜர் இருந்து தொடங்க தொடங்குங்க.
இங்கதான் இங்கதான் சிக்கல் வருது சார்.
இதுவரை மிகச்சிறப்பான ஆட்சி கொடுத்த எளிய மனிதர்
நான் தான் வேணும்னு மாற்றாக நான் உருவாகணும்னு அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறாரு. விஜய் அவர்களும் அதுதான் முன்வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க, அவர் தான் வேணும்னு எப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லாமல் கட்சி நடத்த முடியாதுங்க. அது சரியான விஷயம் தான். அந்த கட்சிக்கு ஒரு இலக்கு முதலமைச்சர் ஆகணும் என்பதுதான், தவறே கிடையாது. அதான் டாக்டர் அன்புமணியோ அல்லது திரு விஜயோ அல்லது திரு சீமானோ யாராக தான் இப்பதான் பேசணும், தவறில்லை. ஆனால் அந்த அரசியல் சூழ்நிலை யாரை இந்த நேரத்தில் வீழ்த்த முடியும், நம்முடைய பலம் என்ன பலவீனம் என்ன உணர்ந்து செயல்படக்கூடிய நிலைதான் அரசியல மிக முக்கியமான ஒன்று. அந்த சூழ்நிலையை நிச்சயமாக உணர்ந்து கொண்டு கூட்டணி கட்சியில் வருவாங்க.
பொங்கலூர் மணிகண்டன் சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஒரு